Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. தார் ரோடு பேஸ்லேயே ஒரு 10 ஏக்கர் தென்னந்தோப்பு ஆர்சி பில்டிங்கோட நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 10 ஏக்கருங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தொலைவிலையும், கிணத்துக்கடவு பார்டருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலையும் வேலந்தாவளங்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தார் ரோடு பேஸ்லேயே நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க இது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்சி பில்டிங் ஒன்று இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் செட்டு ஒன்று போட்டு வச்சுக்கிறாங்க. அது கூடவே ஒரு மாட்டு செட்டும் அமைச்சு வச்சுக்கிறாங்க. இந்த 10 ஏக்கருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு தென்னை மரம். மெயினாக அந்த பூமி நீங்கள் வாங்குறதுக்கு உண்டான காரணம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் இருக்குது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்சி பில்டிங்கும் இருக்குது. வந்ததே அப்படியே குடியிருக்கிற மாதிரி ஒரு அமைப்போடவே இருக்குதுங்க. நீர்ப்பாசன வசதிக்காக பார்த்தீங்க அப்படின்னா 2 கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 4 சர்வீஸ் வந்துட்டு ஃப்ரீ சர்வீஸாக வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாமரம் இருக்குது. ஒரு 10-15 மாமரத்துக்கு பக்கம் இருக்குங்க. எல்லாமே வந்துட்டு பெரிய மரமாகவே இருக்குதுங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 55 லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பூமி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்க கேட்குற ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.